உங்கள் வாழ்க்கையின் பயணத்திற்கு வரவேற்கிறேன் என் அன்பு நண்பரே. உங்கள் பெயர் என்ன?
அட, பெயர் முக்கியமில்லை சகோதரா. முக்கியமானது நான் இங்கே கொண்டு வந்துள்ள தொகுப்பு தான். உங்கள் உணர்வுகளுக்கு சூடான காப்சைசின் செல்லமே.
இயேசு கிறிஸ்து. உங்கள் உயிரை காப்பாற்ற ஓடுங்கள்.
மூளை, இங்கே ஒரு நிலைமை உள்ளது. வாயில் தீ. நான் மீண்டும் சொல்கிறேன், வாயில் தீ.
அட, வானத்தில் உள்ள சக்தி வாய்ந்த ஆண்டவரே, மூளை நாசிக்கு, இங்கே மூளை நாசிக்கு. உங்களுக்கு இப்போது சளி இருக்குதா?
இப்போது இல்லை, ஆனால் நீங்கள் விரும்பினால் உற்பத்தி செய்யலாம்.
சரி, நீங்கள் முடிந்த அளவு திரவ சளியை கொண்டு வாருங்கள். அந்த தீயை அணைக்க வேண்டும்.
சரி கேப்டன்.
கண்கள், நீங்கள் குழந்தைகள் போல அழ ஆரம்பிக்க வேண்டும். ஆம் ஐயா, கடந்த முறை நாங்கள் அழுதது கடந்த மாதம் சம்பள நாள்.
ஆம், கண்ணீர் தொட்டி நிறைந்துள்ளது.
முகத்தில் உள்ள வியர்வை சுரப்பிகள் காட்டு நடனம் செய்ய நேரம். நாளையது இல்லை என்று நினைத்து வியர்க்க வேண்டும். வெப்பநிலை உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஐயா, ஆம் ஐயா.
அதற்காக வேலை செய்கிறேன்.
நான் எதையும் செய்ய முடியாது.
எனக்கு ஒரு பிம்பிள் தடுப்பு இருக்கிறது. வாங்க, மேலும் சளி, மேலும் கண்ணீர், மேலும் வியர்வை. வாய் எரிகிறது மக்களே. இதை செய்யலாம்.
ஹே செல்லம், வியாபார விஷயங்கள் பற்றி மன அழுத்தத்தில் இருக்கிறாய் என்று அவங்க சொல்றாங்க. அது உண்மையா?
ஆம் நண்பா. பைத்தியக்காரன் ஒரு தீயை ஏற்படுத்தி அங்கே குழப்பம் செய்தான்.
சமாதானமாக இரு என் சகோதர மூளை, இதுவும் கடந்து போகும். நான் உனக்கு இப்போது ஒரு மசாஜ் கொடுக்கிறேன், மன அழுத்தத்தை சமாளிக்க உதவ, சரியா?
ஓ, அது அருமையாக இருக்கிறது நண்பா. நான் உண்மையிலே இதை மதிக்கிறேன். ஏனெனில் உனக்கு தெரியும் இந்த வரிகள்.
எனக்கு கொஞ்சம் சுவை கொடு.
இதுக்கிடையில
1 2 3 4. முன்பு இதை பற்றி யோசிக்க வேண்டியிருந்தது.
சில மணி பெதென் நேரங்கள் கழித்து.
சரி, இறுதியாக நாங்கள் பாதையின் முடிவை அடைந்தோம். எனக்கு இன்னும் ஒரு சுற்று மட்டுமே உள்ளது. ஆனால் நீங்களே அறிந்திருப்பீர்கள், நான் தீயுடன் வந்தேன், தீயுடன் நான் போகிறேன். காப்சைசின் என்றென்றும் செல்லம்.